ஹை ஃப்ரெண்ட்ஸ், நீனா காதல் சீரியலில் அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருந்துட்டு ராகவ் பண்ணதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எனக்காக நீ ஏன்டா இப்படியெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு அபியை வந்து பேசுவியா, அபியை பற்றி உனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ அக்கா, நான் சொல்கிறது உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து கோயிலுக்கு கிளம்புறாங்க. அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சது தான் அடுத்ததாக வெளியில் வந்து உட்காந்துட்ருக்காங்க. நான் என் குழந்தைய என் அம்மாவை தான் நான் நினைக்கிறேன், இந்த குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சாமியார் பார்த்து சிரிக்கிறாங்க. சரி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து போகிறாங்க. எதுக்கு சாமி சிரிக்கிறீங்க, இந்த குழந்தைய நாங்கள் எவ்வளோ பெருமையாக நினச்சிட்ருக்கோம் தெரியுமா, இதுதான் எங்களுடைய ஆசை கனவு எல்லாமே இந்த குழந்தை மட்டும்தான், இந்த குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கணும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவர் வந்து ஆசீர்வாதம் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், நீ க கணவனை ரொம்ப பெருமையாக நினைக்கிற போல இருக்கு, ஆனால் அவள் ரொம்ப நல்லவெல்லாம் கிடையாது, உன் குழந்தைய அழிக்க போகிறவனே அவன் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு, நீ நினைக்கிற மாதிரி அவன் ரொம்ப நல்லவன்லாம் கிடையாது, உன்னை உன்னையும் உன் குழந்தையும் அழிக்க போகிறவனே அவன்தான், பத்திரமா பார்த்துக்கோ உன்னுடைய குழந்தைய அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே அஞ்சலி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.